திருச்சிற்றம்பலம். பேரொளி பிழம்பாக எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவனப்பன் அண்ணாமலையாரின் திருவடி தாமரைகளை வணங்கி பன்னிரு திருமுறைகளில் எட்டாம் திருமுறையாக இருக்கக்கூடிய திருவாசகத்தில் உள்ள வரலாறுகளை சிந்திக்க இறையருள் கூட்டிவித்துள்ளது. அந்த வகையில் சென்ற வாரத்தின் தொடர்ச்சியாக கீர்த்தி திரு அகவலில் உள்ள மாவேடுவர் வேடுவராகி கிளிரது படுத்தும் என்கின்ற வரியின் உள்ள வரலாறுகளை சென்ற வாரம் சிந்தித்தோம். சிவபெருமானின் சாபத்தால் உமையம்மை பாண்டிய நாட்டில் நெய்தல் நிலப்பகுதியில், அதாவது மீனவ பகுதியில் ஓர் புன்னை மர நிழலில் சிறு பெண் குழந்தையாக அவதரித்தார் நம் அம்மை. அந்த பகுதியின் பரதகுல மீனவ தலைவனாக விளங்கக்கூடியவர் அந்த குழந்தையின் அழகில் மயங்கி அக்குழந்தை எடுத்து தன் மகளாகவே வளர்த்து வந்தார். கடமையிலிருந்து தவறிய நந்தி தேவர் சுறாமீனாக கடலில் தோன்றி அங்குமிங்குமாக திரிந்து கொண்டிருந்தார். விநாயகப் பெருமான் விநாயகப் பெருமானால் வீசப்பட்ட ஆகம சிவ ஆகமங்களை தன் தலையில் வைத்து கொண்டு சுறாமீனாக திரிந்து கொண்டிருந்தார் நம்முடைய நந்தி எம்பெருமான். இந்த செய்திகள் நம்முடைய திருவிளையாடல் படத்திலே தொலை வீடியோ காட்சியாகவே வந்திருக்கிறது. அதனை பார்த்து நாம் தெளிவோம். அம்பிகை அழகு பெண்ணாக வளர்ந்து திருமணப் பருவம் எய்தினார். அப்போது கடலில் திரிந்து கொண்டிருந்த அந்த சுறாமீன் மீனவ மக்களை எல்லாம் கடலுக்குள் சென்றால் அவர்களையெல்லாம் விழுங்கிய வண்ணமாக இருந்து வந்தது. அதனால் அக்குலத் தலைவன் மிகவும் வருந்தினான். தன்னுடைய மக்களை காப்பாற்ற முடியவில்லையே என்று அந்த மீனவ குலத் தலைவன் மிகவும் மனம் வருந்தி ஓர் அறிக்கையை அறி அறிவிப்பு செய்தார். இந்த சுறாமீனை யார் அடக்குகிறார்களோ அவர்களை அவர்களுக்கு தன்னுடைய மகளாக, வளர்ப்பு மகளாக உள்ள அம்பிகையை திருமணம் செய்து வைப்பதாக அந்த தலைவன் அறிவித்தான். இது நம் பெருமானுடைய செவிக்கும் எட்டியது. அவருக்கு தெரியாத செய்திகள் உலகத்தில் உண்டோ? இந்த செய்தியை கேட்டவுடன் பெருமானுடைய உள்ளம் குளிர்ந்து மீனவ குல இளைஞனாக கட்டிளம் காளையாக அழகுமிகு காளையாக தோன்றி கடலில் திரிந்து கொண்டிருந்த அந்த நந்தியம்பெருமானை, சுறாமீனாக திரிந்து கொண்டிருந்த அந்த நந்தியம்பெருமானை பெருமான் வந்தவுடன் அது நந்தியம்பெருமான் அடங்கி விடுவார் என்பது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் வினைப்பயனின் காரணமாக சுறாமீனாக இருந்த நந்தியம்பெருமான் தான் யார் என்பதை உணராமல் இருந்ததால் பெருமானுடைய கைப்பட்டு அடக்கப்பட்டு அடக்கப்பட்டவுடன் அந்த நந்தியம்பெருமானுக்கு தான் யாரென்று, சுறாமீனாக இருந்த நந்தியம்பெருமானுக்கு தான் யாரென்று நினைவு கூர்ந்து பெருமானின் திருவடிகளை வணங்கி மகிழ்ந்தது. நந்தியம்பெருமான் அடக்கப்பட்ட செய்தியை கேட்ட மீனவ குலத் தலைவன் தன்னுடைய வளர்ப்பு மகளாக உள்ள அம்மையை இறைவன் கையில் ஒப்படைத்தார். இறைவனின் அளப்பெரும் கருணையினால் சாபம் நீங்க பெற்ற உமையம்மையும் நந்தி தேவரும் எல்லாம் வல்ல நம் பெருமானை வணங்கி தங்கள் இருப்பிடமாக உள்ள கைலையம்பதிக்கு சென்று சேர்ந்தனர் என்பது இந்த வரிகளின் கே வேடுவராகி கெளிரது படுத்தும் என்கின்ற வரியின் வரலாறு. திருவாசக தேன் வரலாறு தொடர்ந்து வரும் திருச்சிற்றம்பலம். இந்த வரலாற்றினை யாரெல்லாம் கேட்கலாம் என்றால் கருவுற்ற பெண்கள் கேட்க வேண்டும். பள்ளியில் படிக்கக்கூடிய இளைய சமுதாய மக்கள் இந்த வரலாறுகளை தொடர்ந்து கேட்டு வந்தால் நல்ல அறிவும், கருவுற்ற பெண்களுக்கு குழந்தையிலேயே அந்த கருவிலேயே அந்த வளர்ச்சியும் ஆன்மீக சிந்தனையும் நல்ல அறிவும் வளரும் என்பது அருளாளர்களின் வாக்கு. திருச்சிற்றம்பலம். தில்லை அம்பலம் அண்ணாமலைக்கு அரோகரா.